அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி நாட்கள் 23 ஆண்டு காலம். மக்காவுடைய வாழ்க்கையில் எத்துணை ஆண்டுகள்? எத்துணை ஆண்டுகள்? 13 ஆண்டுகள். மதீனாவுடைய வாழ்க்கையில் 10 ஆண்டுகள். 23 ஆண்டு கால நபித்துவம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மக்காவுடைய வாழ்க்கை முழுவதும் சோதனை, மதீனாவுடைய வாழ்க்கை முழுவதும் சோதனை தான். 23 ஆண்டு கால நபியுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் சோதனை. இந்த சோதனையிலிருந்து, இந்த சிரமங்களிலிருந்து ஓய்வை கொடுக்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதருக்கு நாடுகிறான். அல்லாஹுடைய தூதருக்கு அவர்களுடைய இறுதி நாட்கள் நெருங்குவதற்கு முன்னதாகவே அல்லாஹ்